ஹாய் நண்பா நண்பேஸ், இந்த பதிவில் என்ன பார்க்கலாம்னா கவர்மெண்ட் ஹாலிடேஸ் ஆகஸ்ட் மாதம் வரவுள்ள கவர்மெண்ட் ஹாலிடேஸ் பற்றி பார்க்கலாம். கண்டிப்பாக அனைவருக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இது வந்து கவர்மெண்ட் எம்ப்ளாயீஸ்க்காகட்டும், பேங்க் எம்ப்ளாயீஸ்க்காகட்டும், ஸ்கூல் காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு எல்லாருக்குமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வீடியோ மிஸ் பண்ணாமல் ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். பொதுவாகவே ஹாலிடேஸ்னாலே எல்லாருக்குமே ஒரு மகிழ்ச்சியான ஒரு விஷயம் தான். ஸோ அப்படி பார்க்குறப்போ ஆகஸ்ட் மாதம் ஒன்பது நாட்கள் விடுமுறை வரப்போகிறதா சொல்கிறாங்க. எந்தெந்த நாட்களில் எந்தெந்த பண்டிகை வரப்போகுது, எதுக்கெல்லாம் Leave கொடுக்க போகிறான்னு பார்க்கலாம். யூஸ்வலாக ஹாலிடேஸ்னால் லோக்கல் ஹாலிடேஸ் இருக்கும், இல்லை ஸ்டேட் ஹாலிடேஸு, இல்லை நேஷ்னல் ஹாலிடேஸு, இல்லை ஃபெஸ்டிவல் ஹாலிடேஸ், இந்த மாதிரி நிறைய கலந்த மாதிரி வரும். அப்படி பார்க்குறப்போ ஆகஸ்ட் மாதம் ரெண்டு நேஷ்னல் ஹாலிடேஸ் வருது. ஒன்று வந்து இண்டிபெண்டன்ஸ் டே ஆகஸ்ட் ஃபிஃப்டீன்த்து, இந்த வாட்டி ஆகஸ்ட் ஃபிஃப்டீன்த்து தேர்ஸ்டே அன்றைக்கி வருது. அதுக்கப்புறம் ஆகஸ்ட் டுவெண்ட்டி சிக்ஸ் கிருஷ்ண ஜென்மபூமி சொல்லுவாங்க, இல்லை கிருஷ்ண ஜெயந்தி, இல்லை கிருஷ்ண ஜென்மாஷ்டமி, ஸோ இது ஒன்று சொல்லுவாங்க. ஸோ இது வந்து ஆகஸ்ட் டுவெண்ட்டி சிக்ஸ் வருது. அன்றைக்கி வந்து மோஸ்ட் ஆஃப் the ஸ்டேட்டில் பார்த்தீங்கன்னா விடுமுறை தான், நேஷ்னல் ஹாலிடேஸ் தான். இது தவிர சாட்டர்டே சண்டேன்னு பார்க்குறப்போ நாலு சண்டே வருது, அஞ்சு சாட்டர்டே வருதுங்க. ஆக மொத்தம் அதிலே பார்த்தீங்கன்னா ஒரு ஒன்பது நாட்கள் Leave கிடச்சிருது. So most of the school பார்த்தீங்கன்னா சாட்டர்டே சண்டே இருக்காது. கவர்மெண்ட் ஆஃபீஸும் மோஸ்ட் ஆஃப் the government ஆஃபீஸும் Saturday Sunday இருக்காது. ஸோ பேங்க்லேயும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு second Saturday fourth Saturday leave கொடுக்குறாங்க. அதுக்கப்புறம் ஆகஸ்ட் நைன்டீன் ராக்கி பண்டிகைன்னு சொல்கிறாங்க. ஸோ இந்த பண்டிகை அப்போது உத்தரப்பிரதேசம், குஜராத்து, மத்திய பிரதேசம், ராஜஸ்தான், ஹரியானா இந்த ஸ்டேட்டுக்கெலாம் வந்து விடுமுறை கொடுத்துருக்காங்க, Leave. நம்ம பேங்க் எம்ப்ளாயிஸ் பொறுத்த வரைக்கும் ஆகஸ்ட் மாதத்தில் ஒன்பது நாட்கள் Leave கிடைக்கும். ஜஸ்ட்டு வந்து ஒரு இருபத்தி ரெண்டு நாள் ஆஃபீஸ் வந்தால் போதும். சென்ட்ரல் ஸ்டேட் கவர்மெண்ட் ஆஃபீஸ் பொறுத்த வரைக்கும் most of the government office பார்த்தீங்கன்னா சாட்டர்டேயும் ஒரு Leave இருக்கும். அப்படி பார்க்குறப்போ கவர்மெண்ட் எம்ப்ளாயிஸ்க்கு கிட்டத்தட்ட பதினோரு நாட்கள் Leave கிடைக்க வாய்ப்பு இருக்குது. ஸோ சாட்டர்டே சண்டேன்னு பார்த்தீங்கன்னா ஒன்பது நாட்கள் வருது. அது இல்லாமல் இண்டிபெண்டன்ஸ் டே ஆகட்டும், கிருஷ்ண ஜெயந்தி ஆகட்டும் ரெண்டு நாட்கள் Leave கிடைக்கும். ஸோ ஆக மொத்தம் பதினோரு நாட்கள் Leave கிடைக்கும். அதுக்கப்புறம் ஸ்கூல் காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ்க்கும் பார்த்தீங்கன்னா மோஸ்ட் ஆஃப் the school வந்து சாட்டர்டே வைக்க மாட்டாங்க. முக்கியமாக அப் டு ஃபிஃப்த் வரைக்கும் எல்லா சாட்டர்டேவும் மோஸ்ட்லி Leave விட்டுருவாங்க. ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸ்க்கும் வந்து சேம் லெவன் டேஸ் வந்து Leave கிடைக்க அதிக வாய்ப்பு இருக்குது. அது இல்லாமல் இந்த ஆகஸ்ட் மாதத்தில் லோக்கல் ஹாலிடேஸும் வரும். ஒரு சில டிஸ்ட்ரிக்டில் பார்த்தீங்கன்னா ஃபெஸ்டிவல் காரணமாக லோக்கல் ஹாலிடேஸும் அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ அதெல்லாம் வந்து லேட்டராக பார்க்கலாம். இந்த ஆகஸ்ட் மாதத்தில் முக்கியமாக பார்த்தீங்கன்னா இந்த பேங்க் ஒர்க்கெல்லாம் முடிச்சுக்கோங்க, சீக்கிரமாக முடிச்சுக்கோங்க. ஏன்னா வந்து த்ரீ டேஸ் கான்சிக்யூட்டிவாக Leave வரப்போகுது. August twenty four fourth Saturday, Sunday வந்து twenty fifth, Monday twenty six பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிருஷ்ண ஜெயந்தி வருது. ஸோ த்ரீ டேஸ் கான்சிக்யூட்டிவாக Leave இருக்கிறதுனால பேங்க் ஒர்க் எதனா இருந்தால் முன்கூட்டியே முடிச்சுக்கோங்க. இந்த பதிவில் நான் ஷேர் பண்ண தகவலாம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இதை பற்றி உங்களுடைய கருத்துக்கள் டவுட் தான் இருந்துச்சுன்னா கமெண்ட்ஸ் கமெண்ட் பண்ணுங்கள், நான் கிளாரிஃபை பண்ணுறேன். Thank you friends.